NEET twenty twenty-six application formல N T A has played the game silently. இந்த வருஷம் நீட் வெறும் எக்ஸாம் ஹால்ல ஜெயிக்க வேண்டிய கேம் இல்ல, ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல்லையே ஜெயிக்க வேண்டிய கேம். லைவ் போட்டோல பண்ற ஒரு சின்ன தப்பு உங்களோட அப்ளிகேஷனே காலி பண்ணிடும். சிலபஸ்ல நோ சேஞ்ச்னு சொல்றாங்க, ஆனா ஹிடன் டாபிக்ஸ் புக்குக்குள்ளார இருக்கு. இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்க்கலைன்னா கண்டிப்பா ஏதாவது டெக்னிக்கல் எரர்ல மாட்டிப்பீங்க. சோ இப்பவே இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்? Because அடுத்தடுத்த வீடியோஸ்ல உங்களுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனும் நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற மாதிரி இருக்கும். ஒரு சின்ன கிளிக்னால உங்க மெடிக்கல் சீட் வீணாக கூடாது. ஒரு சின்ன மிஸ்டேக் கூட இல்லாம எப்படி ப்ராப்பரா அப்ளை பண்றதுங்கிறத தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அடிச்சு உடைச்சிருங்க. என்ன ரெடியா? Let's decode the mystery. First, let's talk about the biggest trap, registration. Usually நம்ம என்ன பண்ணுவோம்? ஸ்டுடியோல போய் நல்ல லைட்டிங்ல போட்டோவை எடுத்து அதை போட்டோஷாப் பண்ணி அப்லோட் பண்ணுவோம். பட் ஸ்டாப், டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல இது நடக்காது. இந்த வருஷம் N T A live photo capture கொண்டு வந்திருக்காங்க. அதாவது உங்க laptop or webcam, phone use பண்ணாதீங்க. அந்த கேமராஸ் முன்னாடி நீங்க லைவா போட்டோவை எடுக்கணும். இங்க தான் சிக்கலே இருக்கு. உங்களுக்கு பின்னாடி ஏதாவது போட்டோ ஆர் ஏதாவது குப்பை கிடங்கு இருக்குன்னா you are rejected. உங்க மூஞ்சி ஒரு பக்கம் இருட்டா இருந்தா ரிஜெக்டட். கண்ணாடி போட்டு அதுல ரிஃப்ளெக்ஷன் தெரிஞ்சா அப்பவும் ரிஜெக்டட். ட்ரஸ்ட் மீ கண்ணா, இது சாதாரண விஷயம் இல்ல. நிறைய பேர் சைபர் கேஃபேல உட்கார்ந்து கூட்டமா இருக்கும்போ பேக்ரவுண்ட்ல யாராச்சும் போறப்போ போட்டோவை எடுப்பீங்க. Please don't do that. என்னோட டிப் என்னன்னா, உங்க வீட்ல ஒரு பிளெயின் ஒயிட் பெட்ஷீட் இருந்தா அதை இப்படி செவர்ல மாட்டுங்க. உங்க மூக்கு கிட்ட ஸ்ட்ரைட்டா ஒரு லைட்டு படுற மாதிரி, டியூப் லைட்டா இருந்தாலும் சரி, தர்ஷன் உங்க மூக்கு பக்கத்துல இருந்து கட் பண்ணிருங்க. உங்க மூக்கு கிட்ட ஒரு டியூப் லைட் வெளிச்சம் படுற மாதிரி நில்லுங்க அண்ட் அப்போ போட்டோவை எடுங்க. இது உங்க அட்மிட் கார்டை காப்பாத்தும். அடுத்ததா ஆதார் நேம் மிஸ்மேட்ச். உங்க டென்த் மார்க் ஷீட்ல ஆர் குமார்னு இருக்கும், ஆதார்ல ரமேஷ் குமார்னு இருக்கும். நீங்க அப்படியே அப்ளை பண்ணீங்கன்னா டேட்டா லாக் ஆயிடும். சோ இப்பவே போய் ஆதார் சென்டர்ல உங்க பேரை ஃபிக்ஸ் பண்ணுங்க. அப்புறமா ஃபார்ம் ஃபில் பண்ணலாம், அவசரப்படாதீங்க. அடுத்த பொய் என்னன்னு தெரியுமா? நிறைய பையர்ஸ் அண்ட் டிடிஸ் யூடியூப்ல சொல்றாங்க, சிலபஸ் சேம் தான் ப்ரோ, என்சிஆர்டி படிச்சா போதும்னு. Don't believe it. அவங்க ஃபைன் பிரிண்ட படிக்கல. நான் என்டிஏ புல்லட்டினை ஃபுல்லா ஆபரேஷன் பண்ணி பார்த்தேன். எனக்கு கிடைச்சது என்ன தெரியுமா? பிசிக்ஸ். இங்க புதுசா யூனிட் டுவெண்ட்டி எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்கில்ஸ்னு ஒரு பூதம் கிளம்பி இருக்கு. வெர்னியர் கேலிபர், ஸ்க்ரூ கேஜ் இதெல்லாம் தியரி அல்ல, லேப் மேனுவல்ஸ்ல இருக்கிற விஷயம். நீங்க லேப் மேனுவலை தொடவே இல்லைன்னா எயிட் டு டுவெல் மார்க்ஸுக்கு டாடா பாபாய் சொல்ல வேண்டியதுதான். பயாலஜி புது என்சிஆர்டில ஒரு சில டாபிக்ஸ் டெலீட் ஆயிருக்கு, கரெக்டா? ஆனா நீட் சிலபஸ்ல புது ஃபேமிலிஸான மால்வேசியே, குரூசிஃபெரே, லெகுமினேசியே இதெல்லாம் ஆட் பண்ணிருக்காங்க. இது உங்க புது புக்ல இருக்காது, ஆனா எக்ஸாம்ல வரும். இந்த ஹிடன் டாபிக்ஸ் தான் டாப்பருக்கும் ஆவரேஜுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். இப்பதான் ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு வந்திருக்கோம். The safety net is gone. Section B ஞாபகம் இருக்கா? அந்த பதினைந்து கொஸ்டின்ஸ்ல அஞ்சு கொஸ்டின்ஸ சாய்ஸ்ல விடலாம்னு சொல்லிட்டு அந்த ஆப்ஷன் இங்க இல்ல. நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்தே ஒன் எயிட்டி கொஸ்டின்ஸ் ஒன் எயிட்டியுமே கம்பல்சரி. இதுல என்ன பெரிய விஷயம் மேம்னு கேக்குறீங்களா? முன்னாடிலாம் சாய்ஸஸ் செலக்ட் பண்ண டைம் இருந்துச்சு. இப்போலாம் one eighty questions, one eighty minutes. இது செலெக்ஷன் கேம் இல்ல, ஸ்பீட் கேம். சோ உங்க ஸ்ட்ராட்டஜியை மாட்டுங்க. ஓல்டு பேட்டர்ன் மார்க் டெஸ்ட் எழுதாதீங்க. ஃபைனலா ஒரு நல்ல விஷயம், ரொம்ப முன்னாடி ரெண்டு பேருக்கும் seven twenty or same mark வந்துருச்சுன்னா யாருக்கு வயசு அதிகமோ அவங்களுக்கு தான் ரேங்க் ஒன் அண்ட் எய்ம்ஸ்ல ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. அது ரொம்ப அன்ஃபேர்ல. பட் குட் நியூஸ் என்னன்னா அந்த ஏஜ் ரூல் இப்போ டெட். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல டை பிரேக்கர் வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் பயாலஜி மார்க் பார்ப்பாங்க, அப்புறம் கெமிஸ்ட்ரி, அப்புறம் பிசிக்ஸ், ஃபைனலா அக்யூரசி. அதாவது யாரு கம்மியா நெகட்டிவ் மார்க்கிங் வாங்கியிருக்காங்களோ அவங்க தான் இங்க கிங். அண்ட் என்னோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பெரிய அப்டேட், நீங்க பிசிஎம் ஸ்டூடெண்டா இருந்தாலும் பயாலஜியை அடிஷ்னலா எழுதி பாஸ் பண்ணியிருந்தா நீங்களும் டாக்டர் ஆகலாம். Welcome to the competition. So கண்ணா, நீட்ல ஓல்டு கேம் இல்ல, ரூல்ஸ் மாறியாச்சு. ஆனா பயப்படாதீங்க, நான் இருக்கேன். இப்போ நான் சொன்ன ஹிடன் சிலபஸ் டாபிக்ஸ், லைவ் போட்டோக்கு தேவையான செக்லிஸ்ட், குவாலிஃபையிங் கோட்ஸ் எக்ஸ்பிளனேஷன், இதை எல்லாத்தையும் ஒன்னு சேர்த்து நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான அல்டிமேட் சீட் ஷீட்டை நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். இங்க தான் ஒரு ட்விஸ்ட். இந்த பிடிஎஃப் எல்லாருக்கும் கிடைக்காது. யாரு நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியோ அவங்களுக்கு மட்டும் தான் இது ஃப்ரீ. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, இப்பவே கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுல அந்த பயாலஜி ஆடட் டாபிக்ஸ் லிஸ்ட மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபைனலா ஒரு சேலஞ்ச், இந்த வருஷம் ஆர் அடுத்த வருஷம் நீட்டை கிளியர் பண்ணி டாக்டர் ஆகணும்னு நினைக்கிற எல்லாரும் கமெண்ட் செக்ஷன்ல I am ready, I am ரெடின்னு இப்பவே டைப் பண்ணுங்க. Let me see the fire. So அடுத்த வீடியோல இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் அண்ட் என்டிஏ இன்டர்னல் லீக்ஸோட நான் வரேன். அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பட்டனை ஹிட் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Until then, stay hungry, stay safe. Tata, bye.